பாடசாலை ஒன்றுக்கு இந்த மலசலகூடம் நிறுவி கொடுக்கப்பட்டுள்ளது. 96 இலக்கத்தை கொண்ட இந்த மலசல கூடத்திற்கு 1,00,000 ரூபாய் நிதியினை பிரான்சில் உள்ள தர்சி அக்கா அவர்கள் வழங்கி வைத்தார். சப்போர்ட் ஆதரவு உதவியாக காரை சேனாதி அண்ணா அவர்கள் இந்த 20,000 ரூபாயை வழங்கி வைத்திருந்தார். இந்த இருவருடைய 1,20,000 ரூபாய் ரொக்க பணத்தில் இந்த மலசலகூடம் வெற்றிகரமாக கட்டி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பாடசாலை மாணவர்களுடைய நலன் கருதி இதை அமைத்து கொடுத்த இந்த காரை சேனாதி அண்ணா அவர்கள் மற்றும் தர்சி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. 17வது மலசல கூடத்துக்கு ஆதரவினை காரை சேனாதி அண்ணா வழங்கியிருக்கிறார். மிக்க நன்றி அண்ணா. அதே போன்று தர்சி அக்கா, இது நான் நினைக்கிறேன் 5வது மலசல கூடம் என உங்களுக்கும் நமது நன்றிகள் அக்கா. மிக்க நன்றி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வந்து இன்னைக்கு வாஷ்ரூம் ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வன்னிமைந்தன் உதவி திட்டத்தில் வந்து தர்ஷி அக்கா அவங்களுக்கும் சேனாதிபதி ஐயா அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே 20-30 பிள்ளைகள் படித்தாலும் வாஷ்ரூம் இல்லாமல் நாங்கள் பெரிய அளவில் கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுக்கு குறுகிய காலத்தில் கேட்ட உடனேயே இந்த உதவியை செய்து தந்தமைக்காக நன்றி, ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இன்று நாங்கள் இப்போ வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக எங்களுடைய தலவாக்கலை பிரதேசத்தில் லோகி என்கின்ற கிராமத்தில் அமைந்திருக்கின்ற பிரைமரி school பாடசாலைக்கான ஒரு கழிவறையை இன்று நாங்கள் அமைத்திருக்கின்றோம். அந்த கழிவறையை இன்று நாங்கள் இந்த பாடசாலை அதிபரிடம் இன்று கையளிக்கின்றோம். அந்த வகையில் அந்த பண உதவியை தந்து எங்களுக்கு உதவி தந்திருக்கின்ற தர்சி அக்கா மற்றும் எங்களுடைய சேனாதி அண்ணா அவர்களுக்கும் இந்த வேலையை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த பாடசாலையின் அதிபரிடம் இந்த கழிவறை இப்பொழுது அவர் மூலமாக திறந்து வைக்கப்படுகின்றது. இவ்வளவு காலமாக இந்த பாடசாலையில் கழிவறையின்றி மாணவர்கள் 20-30 மாணவர்கள் கல்வி கற்றிருந்தார்கள். அந்த வகையில் இந்த பாடசாலைக்கு இப்படிப்பட்ட ஒரு கழிவறை அமைத்து கூடிய சீக்கிரம் அமைத்து தந்த எங்களுடைய சேனாதி அண்ணாவுக்கும் தர்சி அக்காவுக்கும் இந்த வேலையில் நன்றி செய்வதன் மூலமாக இப்பொழுது சில வினாடிகள் எங்களுடைய அதிபரிடம் சில வார்த்தைகளை நாங்கள் இப்பொழுது கேட்டுக்கொள்கின்றோம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இவ்வளவு காலமா ஒரு கழிவறை இல்லாமல் இந்த பாடசாலையில் இருந்திருக்கீங்க. அப்ப இதற்கு இவ்வளவு கூடிய சீக்கிரம் இப்படி உங்களுக்கு நாங்கள் அமைச்சு தந்திருக்கோம். அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வணக்கம். முதலாவதாக நான் வன்னிமைந்தன் உதவி திட்டத்தில் தர்ஷி அக்காவுக்கும் சேனாதிபதி ஐயாவுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து 20-30 பிள்ளைகள் படித்தாலும் அடிப்படை வசதி வந்து குறைவான இடத்துல இருந்து பிள்ளைகள் வந்து இங்கே வராங்க ஸ்கூலுக்கு. வாஷ்ரூம்னால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நான் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது எனக்கு வந்து திருத்தமான ஒரு வாஷ்ரூமே இல்லை. அதனால எங்களுக்கு இந்த உதவியை செய்து தந்தமைக்கு ரொம்பவே நன்றி கூறுறேன்.
கேட்ட அந்த குறுகிய காலத்திலேயே அந்த அண்ணன் மூலியமா எங்களுக்கு வந்து இந்த உதவி திட்டம் வந்து கிடைச்சிச்சு. அதுக்கு நான் thanks பண்ணிக்கிறேன். இதை செய்து கொடுத்த அந்த பாஸ்மாவுக்கும் அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி டீச்சர். அவங்க சொன்னதில் ரொம்பவே இதாக இருக்குது. என்னென்னா பின்னாடி கூட நமக்கு திரும்பி பார்க்குறதுக்கான வழி இல்லை. என்னென்னா அவ்வளோக்கு கொஞ்சம் இட வசதி காணாத நேரத்தில் இந்த பாடசாலையில் இந்த மாணவர்கள் கல்வி கற்கிறாங்க. அந்த வகையில் இந்த கழிவறையை நாங்கள் இவ்வளோ தூரம் அமைப்பதற்கு எங்களுக்கு இந்த உதவியை தந்த எங்களுடைய சேனாதி அண்ணா அவர்களுக்கும் எங்களுடைய ஜோதி அக்காவுக்கும் இந்த வேளையில் மலையகத்தின் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் இந்த அதிபர் சார்பாகவும் இந்த வேளையில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.